Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வருது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi சொல்கிறாரு, இது வந்து நாற்காலியை தக்க வைக்கிறதுக்கான ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஏன்னா அந்த சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக தான் அந்த பட்ஜெட்டையே உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த பட்ஜெட்டில் அது மட்டுமல்ல, வழக்கம் போலவே பாஜக எதிர்பார்த்தது போல் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தான் அதிக அளவு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல, ஆனால் சிறப்பு நிதி அதிக அளவு ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, tamil nadu தமிழ்ங்கிற வார்த்தையை அந்த பட்ஜெட் முழுவதிலும் எங்குமே பயன்படுத்தலை. குறிப்பாக எப்போவுமே பட்ஜெட் வாசிக்கும் போது nirmala sitharaman வந்து திருக்குறளை சொல்லி ஆரம்பிப்பாங்க. இந்த முறை வந்து tamilnadu தமிழுங்கிற வார்த்தையே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த பட்ஜெட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல nirmala sitharaman அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே சொல்லுவாங்க, இந்த எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் எதுவுமே கிடையாது, காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எது குறித்தும் இல்லை, மக்களுடைய நலன் கருதியே இல்லைன்னு சொல்லி இந்திய நாட்டு பிரதமர் சொன்னபோது கூட பக்கம் 30 இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான ஊக்கத்தொகையும் ப்ளஸ் வந்து இளைஞர்கள் வேலைவாய்ப்போடு சேர்ந்து இந்த அப்ரண்டிஸோடு சேர்ந்து ஊக்கத்தொகை கொடுப்போன்றது வந்து எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பக்கம் 31 இருக்குது. இதெல்லாத்தையும் நேரடியாக எடுத்து இன்றைக்கு வந்து நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சொல்லுவாங்கல்ல, ஈ அடிச்சாங்க காப்பின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் நேரடியாக எங்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு என்னவாக கொடுக்குறந்தோமோ அதை எடுத்து இன்றைக்கு nirmala sitharaman அவர்கள் கொடுத்திருப்பதற்கு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சணும். இதை தான் எங்களுடைய முன்னாள் நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய கேள்வி என்பது, இந்த முறை தமிழகத்துக்கு என்ன கிடைச்சது அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது, இன்றைக்கு பாமர மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு ஏழை மக்களுக்கு இந்த நிதி பட்ஜெட் என்ன தந்திருக்குன்னா வெறும் ஏமாற்றத்தை தான் தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. சரி, பாதுகாப்பு சார்ந்து ஏதாவது இந்த முறை அதிகப்படுத்தியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்த தொடர்ந்து இந்த ரயில்வே துறையில் பல இடங்களில் கிட்டத்தட்ட 80 ஆக்சிடென்ட் மேலே ஆயிடுச்சு இந்த 5 வருட காலங்களில். இது மாதிரி நேரங்களில் கூட இந்த முறை ரயில்வே பாதுகாப்பு குறித்த அந்த கவாஸ் திட்டம்லாம் சொல்கிறாங்களோ, 2 ட்ரெயின் மோதனா காப்பாற்றுறதுக்கான திட்டம் ரயில்வே அதுதான்.
ரயில்வேங்கிற வார்த்தையை பயன்படுத்தப்படலை.
அப்போ இந்த முறை வந்து மக்கள், எளிய மக்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வசதியாக இருக்கக்கூடிய, வாகன வசதியாக இருக்கக்கூடிய இது மாதிரியான ரயில்வே திட்டங்களுக்கு ரயில்வே என்ற வார்த்தையே இந்த முறை பட்ஜெட்டில் வரல. இத்தனை ஆக்சிடென்ட் ஆகி இவ்வளோ பேர் மக்கள் எல்லாம் இறந்து போயும் கூட இன்றைக்கு பாமர மக்கள் உபயோகிக்கக்கூடிய போக்குவரத்து வசதியாக இருக்கக்கூடிய ரயில்வேக்கு இந்த முறை வந்து பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது மிகப்பெரிய ஏமாற்றம். காரணம் என்னன்னா, இவ்வளோ பேர் தொங்கிட்டு போகிறது தெரியுது. ஏசி டிக்கெட் புக் பண்ணால் அதில் முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் தான் வந்து ஆக்கிரமிச்சுட்டு போகிறத நம்ம அன்றாடம் காணொலி வாயிலாக பார்க்குறோம், தொலைக்காட்சிகளில் பல பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் விரிவாக்கம் செய்யறதுக்கோ அதோடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கோ ரயில்வே துறைக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் பூஜ்ஜியம். நீங்கள் அவங்க இந்த முறை புறக்கணிச்சிருக்கிறது, இந்த முறை உரையாற்றின போது அந்த பட்ஜெட்டில் எத்தனை முறை வந்து ஆந்திரா பேரை உபயோகிச்சிருக்காங்கன்னா 5 முறை உபயோகிச்சிருக்காங்க. பீகாருடைய பேர் எத்தனை முறை உபயோகிச்சிருக்காங்கன்னா அது 5 முறை உபயோகிச்சிருக்காங்க. தெலுங்கானா ஒரு டைம் கூட சொல்லலை, தமிழ்நாடு ஒரு டைம் கூட சொல்லலை, கர்நாடகா ஒரு டைம் கூட சொல்லலை. ஏன் இவங்களோட உத்தரப்பிரதேச மாடல் இருக்காங்கல்ல, உத்தரப்பிரதேசத்தையும் சொல்ல காரணம் என்ன? இந்த முறை அயோத்தி மக்கள் எல்லாம் வாக்களிக்காம விட்டாங்கல்ல, அந்த கடுப்பு. அப்ப இவங்களுக்கு எப்படின்னா, இந்த பாஜக அரசை பொறுத்தளவுக்கு தனக்கு வாக்களித்தா தனக்கு இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு யாரெல்லாம் உதவியா இருக்காங்களோ அந்த மக்களுக்கு மட்டும் நலத்திட்டங்களை உதவுறது, மிச்சம் யாருக்கும் நலத்திட்டங்கன்ற பேரே கிடையாது. சின்ன எடுத்துக்காட்டு, 2019 தெளிவாக இந்திய நாட்டு பிரதமர் ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன சொல்றாருன்னா, சந்திரபாபு மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறார். என்னன்னா, இந்த போலாவரம் நீர்ப்பாசன திட்டத்துல மிகப்பெரிய ஏடிஎம் வச்சுட்டு கொள்ளடிக்கிறாங்க, இவர் யூட்டன் பாபுன்ற அளவுக்கு அவரை கேலி சித்திரமாக ஆக்கியவர் இந்திய நாட்டு பிரதமர். அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை எல்லாத்தையும் வச்சார். அந்த போலாவரத்துடைய நீர்ப்பாசன திட்டத்தின் மூலியமாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் அதிகமாக கொள்ளையடித்தாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே போலாவரத்துடைய நீர்ப்பாசன திட்டத்துக்கு அதிகப்படியான நிதிகளை ஒதுக்கி இருக்கிறது இன்றைக்கு நிதி அமைச்சகம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இன்னும் கொள்ளடிச்சுக்கோங்க, ஏன்னா என் கூட கூட்டணியில இருக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. 2019 பேசும்போது கூட்டணி இல்லாத போது ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. அப்ப இவர்களுடைய நிலைப்பாடு என்பது எங்க இருக்கு? சரி, இதெல்லாம் விட்டுருங்க, தமிழ்நாட்டு நிலைமைக்கு வாங்க. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. சென்னை மெட்ரோ ரயிலுடைய ரெண்டாம் கட்ட வேலைக்கு, சென்னை மெட்ரோ ரயிலோட ரெண்டாம் கட்ட வேலைக்கு நம்மளுக்கு நிதி தேவைப்படுதுன்றது ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. அப்படி சொன்ன நிலைமையில நிதிக்கு ஏதாவது பங்கீடு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பங்கீடு தரல. அப்ப அதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரியுது.
இல்லை, வளர்ச்சியில பின்தங்கி இருக்கிற மாநிலங்களை உயர்த்தக்கூடிய வேலையில ஒன்றிய அரசு
சார், இங்க பாருங்க, நீங்க என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க? அண்ணாமலை அவர்கள் எம்பியாக போட்டியிடும் போது என்ன சொல்றாரு? கோவைக்கு நான் மெட்ரோ ரயிலை கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப மெட்ரோ ரயிலுக்கான எந்த வகையான நிதியுமே ஒதுக்கப்படலையே. காரணம் ஜெயிக்கல. எங்க இவங்க ஜெயிச்சாதாங்க உங்களுக்கு வந்து மக்களுக்கான தேவைகளை பூர்த்திப்படுத்துவாங்க, ஜெயிக்கலைன்னா பூர்த்திப்படுத்த மாட்டாங்க. செங்கல்பட்டு விரைவு சாலை திட்டத்துக்கான எந்த அளவுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க, மதுரையில மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு எந்த அளவுக்கு நிதி கொடுத்துருக்காங்க, எல்லாமே பூஜ்ஜியம். தமிழ்நாடே இந்த டைம் பூஜ்ஜியமாக்கி வச்சிருக்காங்க. காரணம் அந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சி. 40 சீட்டையும் இந்த முறை ஒரு சீட்டு கூட வரவிடாம அளவுக்கு தமிழக மக்கள் பாஜகவுடைய பாசிச சித்தாந்தத்தை அழிச்சு ஒழிச்சிருக்காங்கல்ல, அதன் காரணமாக அந்த காழ்ப்புணர்ச்சி இந்திய நாட்டு பிரதமருக்கும் நிதியமைச்சருக்கும் பாஜக அரசுக்கும் நேரடியாக அவங்க காழ்ப்புணர்ச்சியை வந்து தமிழக மக்கள் மீது திருப்பி இருக்கிறாங்க. அதன் தெள்ள தெளிவாக இந்த முறை புறநானூரை பத்தி பேசுவாங்க, திருக்குறளை பத்தி பேசுவாங்க, தமிழ்ன்ற வார்த்தையை உபயோகப்படுத்தலைங்க.
அப்ப எந்த அளவுக்கு கடுப்புல இருக்காங்க பாருங்க நிதியமைச்சர்.
ஆனால் ஏழை மக்களுக்கு பயன் தரும் வகையில் இப்போ தங்கத்தினுடைய இறக்குமதி விலையை குறைச்சிருக்கிறாங்க. குறைத்த உடனேயே சவரனுக்கு 2200 ரூபாய் குறையுது. இதுதான் ஒரு ஏழைகளுக்கான அரசுன்னு சொல்கிறாங்க.
பிளாட்டினத்துக்கு 6% கம்மி பண்ணியிருக்கீங்களே, பிளாட்டினம் யாரும் உபயோகப்படுத்துறா? டைமண்ட் யாரும் உபயோகப்படுத்துறா? சார் நான் கேட்கறது இங்க பாருங்க, இன்னைக்கு தங்கம் பிரச்சனையா இல்ல அரிசி பிரச்சனையா சார்? இன்றைக்கு மக்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதுக்கு நீங்க என்ன வழிவகை செய்ய போறீங்கன்னு கேட்கிறோம்.
இல்லை வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்களே இளைஞர்களுக்கு.
இல்ல எங்களுடைய இடத்துல இருந்தெல்லாம் நீங்க எடுத்திருக்கீங்க. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு மற்றும் அதோடு சேர்த்து ஊக்கத்தொகை என்பது எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில பக்கம் 30ல இருக்கக்கூடிய அந்த வாக்குறுதி. அதை டைரக்டா நீங்க எடுத்து காப்பிடிச்சிருக்கீங்க. நீங்க தனியா உருவாக்குங்க. சரி, நலத்திட்டம் தான் எங்கள்ட்ட இருந்து எடுத்து கொடுக்குறீங்க, மகிழ்ச்சின்னு தானே சொல்றோம். பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, சந்தோஷமா பண்ணுங்கன்றமே.
இல்லை இதுவே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுதுல. அதாவது காங்கிரஸ் ஒரு பக்கம் சொல்கிறாங்க இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க, இன்னொருத்தர் சொல்கிறாங்க எங்களுக்குள்ளதை எடுத்து அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு
இல்ல அதுதான் இங்க பாருங்க, பட்ஜெட்ல எதுவுமே இல்லை தான். அதுல இருக்கிறதுல 2-3 எங்களோடது. அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. நீங்க ஒரு தனி அரசு, தனி பெரும்பான்மையான அரசு. பீகாருக்கு 15,000 கோடியும் ஆந்திராவுக்கு 12 கோடியும் கொடுத்த அரசு ஏன் மிச்ச மாநிலங்களை பத்தி கண்டுக்கல? மெயினா தெலுங்கானா, கர்நாடகா, காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலமான கேரளா மற்றும் தமிழ்நாடு, இதுக்கு இந்த வார்த்தையே உபயோகப்படுத்தலைங்க. சரி, நீங்க உத்தரப்பிரதேசம் தான் உங்க மாடலு, உங்களுடைய டபுள் இன்ஜின் சர்க்காரு. உத்தரப்பிரதேசன்ற வார்த்தையே வரல. காரணம் என்னன்னு சொல்லுங்க. இந்த டைம் போயிடுச்சுல, மக்கள் வாக்களிக்கல. அப்ப எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கிறாங்கன்றது அதுல தெளி தெளிவா தெரியுது. இதெல்லாம் தாண்டி நாங்க நேரடியா எங்கள் மக்கள் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு 6,500 கோடி ரூபாய் நிதி கேட்ட போகும்போது அது என்ன பிச்சை காசுன்னு பேசின இந்த நிதி அமைச்சர் அவர்கள் அந்த காசை கூட இன்னைக்கு கொடுக்கல. இல்ல, உத்தரகாண்டுக்கு 11,500 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க, அதை சொல்லுங்க. பீகாருக்கு ஒதுக்கி இருக்காங்க, உத்தரகாண்டுக்கு ஒதுக்கி இருக்காங்க. நாங்க அதாவது அவங்களுடைய முழு பார்வை தமிழகத்தின் மீது வஞ்ச பார்வை. அது தெள்ள தெளிவாக இந்த பட்ஜெட்டின் மூலியமாக தெள்ள தெளிவாக காட்டியிருக்கிறாங்க பாஜக அரசு. இதுதான் உண்மை. இதை இவங்க இல்லைன்னா சொல்ல முடியாது. இவங்களை உட்கார்ந்திருக்க நாற்காலியில 4 காலில் 2 கால் இவங்களுக்கு கிடையாது. ஒன்னு ஆந்திரா ஓடுது, இன்னொன்னு பீகார் ஓடுது. அது புடுங்கிட்டு போயிருமோன்ற பயத்துல தான் இவ்வளோ நிதி மலைகளை அள்ளி வாரி இறைச்சிருக்காங்க ஆந்திராக்கும் பீகாருக்கும். ஏங்க இவங்களோட பதட்டமும் பயமும் தெளிவா தெரியுதுல்ல. ஏன் போன வருஷம் இந்த அளவுக்கு பீகாருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்களா? இல்ல போன வருஷம் இந்த அளவுக்கு ஆந்திராவுக்கு நீங்க நிதி வழங்கிட்டு கொடுத்தீங்களா? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஆட்சி நிலைக்குமா? முதல்ல நீங்க இவ்வளோ நிதிமலைகளை கொடுத்தா மக்கள் ஒத்துப்பாங்களா? பீகாருக்கான சிறப்பு அந்தஸ்து நீங்க கொடுக்கல இந்த முறை, ஆந்திரா சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல.
சிறப்பு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்கல்ல.
அதுதான் நிதியை வச்சு நீங்க ஜமாளிக்க பாக்குறீங்க. மக்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு தெளிவில்லாம இல்லை சார். மக்கள் தெளிவா கேள்வி கேட்கறாங்க. அங்க இருக்கக்கூடிய லோக்கல் எம்பியை கேள்வி கேட்கிறாரு, நிதிஷ்குமார் அவர்கள் 20 ஆண்டு காலமாக தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தும் கூட சிறப்பு அந்தஸ்தை எடுப்பதில் விட்டு விட்டாருன்ட்டு. நீங்க இந்த வருஷம் 10,000 கோடி கொடுப்பீங்க, நாங்க கூட்டணியில் இருக்கனால. சிறப்பு அந்தஸ்துன்றது அப்படி கிடையாதுல்ல. இந்த முறை வாங்கிட்டா வாழ்நாள் ஃபுல்லாக அந்த மாநிலத்துக்கு கிடைக்கும்ல, அந்த இடத்த கொடுத்தாங்களா? அப்ப இவங்க எந்த அளவுக்கு இது மூலியமாக எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படும். இன்னைக்கு நீங்க அறிவிச்சிட்டீங்கல்ல சார், இனிதான் சார் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு. நீ இவ்வளவு நாளா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பீகாரும் ஆந்திராவுக்கும் சிறப்பு அந்தஸ்து கிடைச்சிரும், நாங்க எதையும் கொண்டும் சிறப்பு அந்தஸ்தை எடுப்போம்னு சொல்லி நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் சொன்னாங்கல்ல,
இல்லை, சிறப்பு அந்தஸ்துக்காக தான் கூட்டணியிலே இருக்க ஒத்துக்கிட்டேன்னு நிதிஷ்குமார் சொல்லியிருந்தார்.
சொல்லியிருந்தாருல. இன்னைக்கு கொடுத்தாங்களா? கொடுக்கல. இல்ல. அப்ப தெள்ள தெளிவா இதுல இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. நிதியை குடிச்சு சமாளிக்கலான்றதெல்லாம் மக்கள் ஏத்துக்குவாங்களா? நீங்க வந்து ஒவ்வொரு திட்டத்துக்குமே நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு அமராவதி திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, இன்னைக்கு அமராவதி திட்டத்துக்கு தனியா பணத்தை ஒதுக்கியிருக்கீங்க. இந்த இடத்துல பாமர மக்கள் பயன்பெறும் வகையில எது மாதிரியான திட்டத்தை இந்த முறை நிதி அமைச்சகம் அறிவிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது. என்ன இருக்கு? எதுவுமே இல்லையே. அதுல நீங்க எங்க போய் திரும்பி பார்த்தீங்கன்னாலும் அதுல எனது பேக்வேர்ட்ல தானே இருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம், அல்டிமேட்டான ஒரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. நிதியமைச்சகம், நிதியமைச்சர் இன்னைக்கு வந்து அவங்களுடைய பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்க. பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது உங்களுடைய பார்வை என்பது பாமர மக்களுக்கு மணிப்பூர்ல மிகப்பெரிய கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. மணிப்பூருக்கு தேவையான நிவாரணம் அவ்வளவு தேவைப்படுது. rahul gandhi அவர்கள் போய் பார்க்கறாங்க, அவ்வளோ பேர் கேம்ப்ல இருக்காங்க. இந்த முறை மணிப்பூர்ன்ற ஒரு வார்த்தை கூட நிதியமைச்சர் சொல்லல. அப்ப இவ்வளவு பிரச்சனையில இருந்தும் கூட மணிப்பூரை கண்டுக்கல பாருங்க. இவங்களா இந்திய நாட்டை பாதுகாக்க போறாங்க? கிடையவே கிடையாது. இந்த முறை பட்ஜெட் என்பது முழுக்க முழுக்க தன் கூட்டணி கட்சிகளை கைவசப்படுத்துறதுக்கான பட்ஜெட். ரெண்டாவது, தமிழகத்தின் மீது மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சியோடு வஞ்சித்துறதுக்கான அத்தாட்சி தான் இந்த முறை பட்ஜெட் என்பது. இதுல தெளிவா இருக்குது. ஏன்னா தமிழ்நாடுன்ற பேரு கிடையாது, புறநானூரை பத்தி பேசல, திருக்குறளை பத்தி பேசல, தமிழோட வளர்ச்சியை பத்தி பேசின இந்திய நாட்டு பிரதமர் தமிழக மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய வெள்ள நிவாரண நிதியை கொடுக்கல. அப்ப நீங்க என்ன சார் தமிழை வளர்க்க போறீங்க? தமிழை வளர்த்தீங்கன்னா தமிழக மக்கள் எல்லாம் வளர்க்கணும். நீங்க எந்த அளவு அந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கீங்க. கேரளா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, கேரளா கொடுக்கல. காரணம் இதெல்லாம் நாங்க பாருங்க, இதை ஃப்ரேம் பண்ணி பாருங்களேன். தெலுங்கானா, பஞ்சாப், டெல்லி, கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், இந்த மாநிலம் எல்லாமே நேரடியாக இந்த முறை பாஜகவிற்கு மிகப்பெரிய தோல்வி அளித்த மாநிலம். அதன் காரணமாகத்தான் இந்த முறை அவர்கள் எந்த சிறப்பு அந்தஸ்தையும் தெரியல. இது வரைக்கும் இந்திய சுதந்திர நாட்டுக்கு பின்பு 60 ஆண்டு கால 70 ஆண்டு கால ஆட்சியில ஒரு மாநிலம் வாக்களிக்கலன்றதுக்காக அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாம இருந்த கட்சி எந்த கட்சியுமே இல்லை. இவங்க இருந்த வாஜ்பாய் அரசு கூட அப்படி கிடையாது. ஆனா இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி என்பது, நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களுடைய பட்ஜெட் என்பது தெல்ல தெளிவாக காழ்ப்புணர்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. இதை தான் இன்னைக்கு நாங்கள் சொல்றோம்.
இல்லை, இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு குறிப்பாக பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சிறப்பு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் கேட்டது சிறப்பு அந்தஸ்து மாநிலத்துக்கு. இதை வந்து ஏற்கனவே அங்குள்ள பீகார் உள்ள எதிர்க்கட்சிகளாகட்டும் ஆந்திராவில் உள்ள எதிர்க்கட்சி ஜெகன்மோகன் ரெட்டி வரைக்குமே சிறப்பு அந்தஸ்து வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ சிறப்பு நிதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது அவர்களுக்கு என்ன மாதிரியான சிக்கலை ஏற்படுத்தும்? ஏற்கனவே பீகாரில் நிதிஷ்குமார் ராஜினாமா பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வலுத்து வருது இல்லை, அவங்க எப்படி இதை சமாளிப்பாங்கன்னு பார்க்குறீங்க?
இதில் பிரச்சனை ஒன்று புரிஞ்சுங்களேன். இந்த கூட்டணி என்பது அமையா கூட்டணி தான். இந்த முறை ஆட்சி என்பதை நம்ம 98 99 போல் மொரார்ஜி தேசாய் கால ஐக்கிய குஜராத் காலகட்டத்துடைய ஆட்சி மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்கள்ட்ட ராஜ்யசபாவில் ஆல்ரெடியே இவங்களுடைய பெரும்பான்மை இழந்து தான் நிற்கிறாங்க. இவங்க இன்னைக்கு இந்த நிதியமைச்சர் இன்னைக்கு நிதியமைச்சரத்தில் இதெல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்கல்ல, இதை நேரடியாக மாநிலங்களவையில் ஒப்புதல் பெறணும். ஒப்புதல் பெறறதுக்கு இவங்கள்ட்ட எங்கே பெரும்பான்மையான இடங்கள் இருக்குது? அவன் விட்டுருவாங்களா? இன்றைக்கு தமிழகத்தில் இருக்க 40 எம்பிக்களும் அமளி துமளி பண்ணி வெளியே வந்துட்டாங்க. காரணம் தமிழ்ன்ற பேரே இல்லை. எங்களுக்கும் இருக்குல்ல பிரச்சனை, எங்களுடைய பிரச்சனையை பார்க்கணும்ல. காரணம் ஒரு எம்பி கூட பாஜகவோட எம்பி இல்லைன்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி தான். இந்த இடத்துல பீகாருடைய மக்களும் ஆந்திராவுடைய மக்களும் கேட்கக்கூடிய கேள்வி என்பது நேரடியாக எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, இதுதான் எங்களுக்கு தேவை. இந்த நேரத்தில் ஒரு கிளியரான லீடரு இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் நேரடியாக சிறப்பு அந்தஸ்தை வாங்க தான் முயற்சிப்பாங்களே தவிர்த்து நிதி வாங்குறதுல ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் இவங்களுடைய உதவி இல்லைன்னா இந்த ஆட்சியே கிடையாது. அப்போ இவங்க எந்த கோரிக்கை வச்சாலும் எடுத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட கோரிக்கையை பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களும் அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதை ஏற்க மறுத்திருக்கிறது பாஜக. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி உங்களுக்கு மாநிலங்களவையில் பெரும்பான்மை இல்லை. இவங்க தொடர்ந்து முக்கியமான விஷயங்கள்ல இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த கூட்டணி இன்னும் இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் இதே நிலைமையில இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நீங்க நல்லா புரிஞ்சுங்களேன். இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி நீட்டுக்கு எதிர்ப்பு கொண்டு வந்தாங்களோ அதே நிலைமையில தான் எல்லா இடத்துலையும் நீட்டுக்கான எதிர்ப்பு இருக்கு. அப்ப நீங்க நீட்டுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பிராந்திய கட்சி அடுத்த முறை ஆட்சி அமைக்கணுமா இல்லையா? அப்ப ஆட்சி அமைக்கக்கூடிய பயம் வந்து விட்டால் இந்த கூட்டணி கூட எப்படி இருப்பாங்க? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க, வெளியே வந்துருவாங்க. அதுக்கான எல்லா தயாரிப்புகளுமே ரெடியா இருக்கு. ஆனா ஆந்திர மாநிலத்துல ஒரே ஒரு பிரச்சனை, இந்த 2018 அருண்ஜேட்லி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார், இந்த சிறப்பு அந்தஸ்து பெறுவதற்கான வரையறையில உங்களுடைய ரெகுலேஷன்ல ஆந்திர மாநிலம் வரவில்லை என்பதை 2018 அருண்ஜேட்லி தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் ஃபினான்ஷியல் இயரில் 2019 இவங்க ஒரு சிறப்பு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணிட்டாங்க, எந்த மாநிலத்துக்கும் சிறப்பு அந்தஸ்து கிடையாதுன்ட்டு. அந்த ரூல் காரணமாகத்தான் இந்த முறை சிறப்பு மாநில அந்தஸ்தை உங்களுக்கு கொடுக்கல. இதே நிலைமை திரும்பி கண்டினியூ ஆனா ஆந்திர மாநிலத்தில் சந்திரபாபு நாயுடு தான் ஆட்சி அமைக்க முடியுமா, இல்லை பீகார்ல தான் நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியுமா? மக்கள் கேள்வி கேட்காம இருக்க மாட்டாங்களா? அப்ப மிகப்பெரிய இக்கட்டான நிலைமைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் தள்ளி இருக்கிறாரு. இதன் வெளிப்பாடு கண்டிப்பாக இந்த கூட்டணி உடைவதற்கான எல்லா சாட்சியங்களும் இருக்கு. இதை தாண்டி இன்னொரு பிரச்சனை, இந்த முறை எடுத்திருக்க பட்ஜெட் ஒன்று நேர மாநிலங்களை ஒப்புதல் இன்னும் பெறணுமே, உங்கள்கிட்ட பெரும்பான்மையே இல்லையே. அப்ப எல்லாமே இந்த முறை வந்து ஒரு ஷோகாஸ், ஒரு நாடகம் போல தான் நடந்துட்டு இருக்கே தவிர்த்து இதை இவங்க நினைக்கிற மாதிரி இந்த முறை ஆட்சி என்பது பாஜகவிற்கு எங்களுடைய rahul gandhi சொன்னது போல இவர்கள் ஒத்திசிச்சு தான் போனோம் எல்லா மாநிலத்துக்கும். இவங்க அவங்க ரெண்டு பேரும் ஆட்டுற ஆட்டத்தை தான் இன்னைக்கு இந்திய நாட்டு பிரதமர் ஒத்துக்கணும். அப்படிதானே நடந்திருக்கு. பீகாருடைய பேரை 5 டைம் சொல்லியிருக்கீங்க, ஆந்திரா ஒரு பேர் 5 டைம் சொல்லியிருக்கீங்க, வேற கூட இருக்கிற உத்தரப்பிரதேச மாநிலத்தை பேரை கூட சொல்லல. உங்களோட யூபி மாடல் ஆச்சே, எங்க போச்சு அந்த யூபி மாடல்? காரணம், மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, மக்கள் வளர்ச்சியின் பாதை நோக்கி இருக்கிறாங்க. நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பாசிச சக்தி எல்லாம் அறவே வெறுக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பல இடங்கள்ல காங்கிரஸ் கட்சியுடைய சிறப்பு திட்டமாக இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ், அதாவது எப்படின்னா வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை, இது வந்து எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில் 30வது பக்கத்தில் இருக்கு. அதையும் இந்த முறை நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி பக்கம் 11ல தெள்ள தெளிவாக பயிற்சியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் இளைஞர்களுக்கு எல்லாம், அதையும் அப்ரண்டிஸ்ன்னு சொல்றாங்களா, அப்ரண்டிஸோட ஒரு ஊக்கத்தொகை கொடுப்பாங்க, அதையும் இந்த முறை நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஏஞ்சல் வரி இருக்குல்ல, அதை ரத்து செய்வோம்னு சொல்லி 31வது தேர்தல் பக்கத்தில் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம், அதை ரத்து செஞ்சிருக்காங்க. இது எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி மக்களுடைய வளர்ச்சிக்கு எடுத்து வச்ச திட்டத்தை எல்லாத்தையுமே இந்த முறை பாஜக அரசு மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை எடுத்து வைத்து தான் ஆட்சி செய்ய முடியும். மதத்தை வைத்து ஆட்சி செய்ய முடியாது, மதம் இனத்தை வச்சு ஆட்சி செய்ய முடியாது என்பதை காரணம் காட்டுறதுக்காக தான் இந்த முறை இந்த வளர்ச்சி பக்கம் என்னெல்லாம் காங்கிரஸ் எடுத்துச்சோ அதெல்லாம் இந்த முறை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நேரடியாக நிதி அமைச்சகத்தின் மூலியமாக பட்ஜெட்டில் வெளியாகி இருக்கிறது. இதுல இருந்து ஒரே ஒரு பாடத்தை தான் மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. என்னன்னா, பாஜகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நலத்திட்டம் கொடுப்போம், ஓட்டு போடலன்னா உங்களை புறக்கணிச்சிருவோம், வஞ்சிச்சிருவோம். இதுதான் பாஜக மாடல்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.